சொல்றதுதான் பரிசு.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
சூப்பர்
சூப்பர்.
ஒரு கிராமத்தின் சார்பாக டைனிங் டேபிள். சூப்பர் சூப்பர் super super. தம்பி பரிசு வாங்கிட்டு பாப்பா, டைனிங் டேபிள் வாங்கிட்டு
வழிவிடு, வழிவிடு. ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Super super super.
புடிச்சு பார், புடிச்சு பார்.
ஏய் சும்மா இருக்க.
ஏ புடிக்க வாழை தொடக்கூடாது, வாழை தொடக்கூடாது,
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
வாழை தொடக்கூடாது, வாழை பிடிக்கூடாது.
தம்பி Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார கிட்ட போக, மாட்டுக்கார வெளியே போடா.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வாங்கி, மாட்டுக்காரர் வாங்கி, மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டை வெளியே கொண்டு போ.
ஒரு சீனும் வேணும். ஊராட்சி மன்ற தலைவர் வாசுதேவன் வழங்கும் ஒரு சீனும் வேணும். ஆறுமடா ஆறுமடா. Maadu வெற்றி பெற்றது.
அப்படியே நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. மாட்டை அவுக்கிறது நிறுத்துங்க. காவல்துறை மாட்டை அவுக்கிறது எப்ப அந்த
கழுத்து பிடிச்சா சொல்லாங்க. விட்டுறா தம்பி, விட்டுறாத. ஒரு அண்டா,
ஏ மாட்டுக்கார மாட்டை தொடாத.
ஒரு அண்டா.
மாட்டுக்கார ஏமா வாழை பிடிக்காத.
அட ஏன்டா இந்த மாட்டை இந்த Maadu கொடுத்துருங்க? பேசாம
மாட்டுக்கார பாருங்க, மாட்டை இது பண்ணி விடுறோம். மாட்டுக்கார மாட்டை
மாடு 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 பிடிமாரு, Maadu பிடிமாரு.
வீரர் பரிசு வாங்கிக்க.
வாப்பா வாப்பா, பரிசு வாங்கி.
வீரர் பரிசு வாங்கிக்க.
அண்ணே, இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா போடுங்க.
சூப்பர் சூப்பர்
Maadu அண்டா, இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஒரு சினேசி நாடகம் சூப்பர் சூப்பர். ஒரு டைம் வாங்கலாம். அங்க அந்த டைம் டேபிள்.
நானும் சூப்பர். மாட்டுக்காரர் பிடிச்சிட்டு போப்பா.
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் வெளியே போடா. டேய், மாட்டுக்காரன் வெளியே போ.
வெளியே போ, வெளியே போ. மாட்டுக்காரர்
மாட்டுக்காரன் வெளியே போடா.
நீ வெளியே போடா, முன்னால போடா. நீ நீ போடா முன்னால.
தம்பி மாட்டுக்கு தம்பி பரிசு வாங்கிப்போம்.
பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
Maadu
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. பிடிச்சிப்பா.
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
சூப்பர் Maadu. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
மதுரை மாவட்டம்
பிடிச்சுப்பா, பிடிச்சுப்பா.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
Maadu கட்டு கொடு.
பிடிச்சுப்பா,
Super super super. 6 12 4 121.
இல்ல
121. நீ எதுக்கு போற? மாடு வெற்றி. ஸ்ரீ அவினாட்சி அண்டா கிராமத்தின் சார்பாக அண்டா ஐயா அண்டா விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரே புடி கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா. ஒரே பிடி தம்பி.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
மாடு விட்டுரு. மாடு நல்ல மாடு வந்துருக்கிற கைவிட்டா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
ஏ அங்க இழுக்கிற.
அண்டா அண்டா வாங்கிட்டுப்பா.
இழுக்க.
அந்த ஒரு இடத்தை தவிர பூராட்டும் பாக்குறா. ஒரு பெரிய வீராசி சார்பாக ஒரு அண்டா.
ஏ பாத்துடா. ஏ என்ன மாடு இப்படியா பிடிக்கிறது?
மாடு வெற்றி பெற்றது. சொல்லிட்டு எனக்கு என்னன்னு சொல்லிப்போ.
நூத்துக்காரன் வெளியே போ.
விழா கிராமத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஆளுங்கடா ஆளுங்கடா. Super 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 super. மாடு பிடி மாடு. கிராமத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கி.
கிராமத்தின் சார்பாக ஒரு பெரிய அண்டா. Super super super.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
யாருக்கும் பேசல. பொங்கல் வாழ்த்துக்கள். வழங்கும் ஒரு பெரிய குடம். அரசு கண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை அருமை அருமை. மாடு பிடிமாரியா தம்பி தள்ளி போ. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுருவோம்.
மாடு வெற்றி பெற்றது.
சரி மாடு வெட்டி ஒரு பேரணி கூட தெரியும் எப்படி பேசுற? சேலை கொடுத்துருக்கோம். சேலம் நூத்து மாடு மதுரை மாவட்டம் இரும்பசாமி மாடு. சீனிவாசன் வழங்க ஒரு குத்து விளக்குப்பா. சீனிவாசன் வழங்க ஒரு குத்து விளக்கு. தம்பி 8 போட்ட 8 போட சொன்னா 7 ரூபாய் போட்ட. விட்டுவா தம்பி. 1 2 3 4. சார் கோடிகளை காலையின் பேர் மருந்து ஒரு அண்டா. விழாக்குள் சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு முருகன் மாடு ஒரு அண்டா. விழாக்குள் சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி கிராமத்தின் சார்பாக அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கி.
மாடு வெற்றி பெற்றது. பரிசு அண்டா. இளையராஜா மாடு காவல்துறை மாடு ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு fan pass.
போடா போடா விடு.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ரோஸ் வெளியே போ. விழா
மாட்டின் பேர் வாழ்த்துக்கள். ஒரு அண்டா கொடுத்துருங்க. விழா கொடுத்தாரு அண்டா.
Super super
விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க, விட்டுறாங்க. மாடு குடும்பம் மாடு. சரி சரி.
வீரர்
வழக்கறிஞர் சிப்பை வழங்குவார் கூட. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
பிரமுகர் ஒரே கிராமத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
பரிசு வாங்கிக்க. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. முத்துக்கூர் மருத்துவர் மகன் முத்து செல்வ Maadu லிங்கா குருசாமி வாங்குவார்.
Maadu சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் Maadu. மாட்டுக்கார
மாட்டுக்கார ரொக்க பரிசு கொடுக்குறாரு 500.
ஏய் கொம்ப பிடிக்காத.
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
புதுக்கோட்டை பூமி வாங்கி ஒரு 500, கிராமத்தின் சார்பாக ஒரு 500. சாரி,
இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல முன்னால அனுப்பிச்சு விடுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல பாருங்க, முன்னால வராம பாருங்க ஒரு 10 பேர்.
Super super super.
ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
ஒரு ஆள் பணம் தான் பரிசு. தம்பி விட்டாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Maadu பின்னாடி.
அந்த பேரிகார்ட்ல பாரு, ரொம்ப மேல ஏறிட்டாங்க. பேரிகார்ட்ல அந்த வண்டியில அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி பேரிகார்ட்ல
130 500.
சின்ன Maadu. Tie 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 tie. வருகிறா வருகிறா வருகிறா. டை சூப்பர் சூப்பர் டை. ஆத்தி இந்த மாட்டை பிடிச்சி போய் அந்த மாட்டுக்கு கொடுத்து போட்டு.
பரிசு வாங்கிக்க. பரிசு.
பெருமீஸ்வரன் எஸ்கே கற்பன் Maadu. Super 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 super. Maadu பின்னாடி.
Super super super. புடிச்சு பாரு.
சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்காரன் மாட்டை
ஒரு அண்டா. Super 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 super. விட்றா தம்பி. Maadu வெற்றி பெற்றுறா. Maadu வெற்றி பெற்றது. என்ன Maadu பிடிக்கிறீங்க? காளியம்மன் கோயில் Maadu ஒரு அண்டா. Maadu வெற்றி பெற்றது. அண்டா விட்டுரு. இங்க வாப்பா அண்டா. மதுரை விட ஆனூர் சுந்தரமலை Maadu. ஒரு டைனிங் டேபிள்.
மாடு
சூப்பர். Maadu வெற்றி பெற்ற டைனிங் டேபிள். வீரர்களே வானமே வந்துருச்சு.
போ. டேய் மாட்டுக்கார பின்னால போ. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
எதிராளிகள் மாடுறா. ஒரே அப்படி விட்டுறாங்க. விட்டுறா தம்பி, விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. ஒண்ணு மாட்டுக்காரர் மட்டும் ஆளை பிடிக்கிறது நியாயம்?
மாட்டுக்கார பின்னால போ. ஏய் மாட்டுக்கார என்ன கிட்ட வர? ஏய் மாட்டுக்கார பின்னால போ.
ஏண்டா
ஏய் மாட்டுக்கார, ஏய் Maadu, மாட்டுக்கார மாட்டை ஓட்டுறா.
Maadu
மாட்டுக்கார எதுக்கு மாட்டை தொடுறது?
மதுரை நடும் கீழ கோயில் குடி கருப்புசாமி Maadu.
ஏய் Maadu பின்னால வருது.
ஊசி பிரகாஷ் Maadu.
ஏய் விட்றா, பின்னால வருதுடா.
விழாக்குள் சார்பாக ஒரு பேரு. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மணிக்கரை. Super super super. வெள்ள புல்லு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார முறை மாட்டை வெளியே கொண்டு போ. புடிச்சுப்பா, புடிச்சுப்பா.
சூப்பர் சூப்பர் Super super.
Maadu ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணு.
Maadu வெற்றி பெற்றது.